பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும். அமெரிக்காவில் வாழும் இலங்கை பெண் ஒருவர் மரணத்தை போராடி வென்றுள்ளார் என செய்தி வெளியாகியுள்ளது. கண்டி வத்தேகமவில் பிறந்து தற்போது அமெரிக்காவில் வாழும் ஷவினி பெர்னாண்டோ என்ற பெண்ணே இவ்வாறு மரணத்தை வென்றுள்ளார். அவரை அமெரிக்க வைத்தியர்கள் அதிசய பெண்மணி என்றே அழைக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஷவினி தனது நண்பர்களுடன் வில்பத்து காட்டிற்கு சென்றுள்ளார். இதன்போது திடீரென ஷவினி உடல் முழுவதும் நீல நிறமாக மாறியுள்ளது. சீஸ் சாப்பிட்டதால் தான் இவ்வாறு ஏற்பட்டிருக்கும் என நண்பர்கள் கூறினார்கள். வீட்டுக்கு வந்தவுடன் கண்டியில் உள்ள வைத்தியசாலையில் பிரதான வைத்தியரை சந்தித்துள்ளார்கள். வைத்தியரின் அறிக்கையை பார்க்கும்போது அவரின் இதயத்தில் துளை இருப்பது தெரியவந்தது. அத்துடன் அவர் இன்னும் இரண்டு வருடங்கள் தான் வாழ்வதாக வைத்தியர்கள் குறிப்பிட்டார்கள். வேறு நாட்டுக்கு சென்றாலும் இந்த நிலைமையை மாற்ற முடியாதென வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனக்கு கவலையாகவும் கோபமாகவும் இருந்தது. எனினும் இரண்டு ஆண்டுகள் மீண்டும் வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஷவினி தங்கை அமெரிக்காவில் வாழ்ந்து வருகிறார். அங்கு ஷவினி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். நான் விமானத்தில் செல்லும் போது ஆக்சிஜன் அணிந்தே சென்றேன். அமெரிக்காவில் அவசியமான சிகிச்சை பெற்று வந்தேன். அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட சிகிச்சையின் போது ஐசன் மெக்ட்ரோ சிம்ட்ரோம்ஸ் என்ற அரிய வகை நோய் ஒன்று தாக்கியுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. பிறப்பு முதல் காணப்பட்ட இதயம் தொடர்பான நோய் காரணமாக இந்த அரிய வகை நோய் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. முப்பத்தி மூன்று வருடங்களாக இலங்கை வைத்தியர்களால் இந்த நோயை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. அமெரிக்கா சென்ற பின்னர் ஆறு வாரங்கள் சிகிச்சை பெற்றேன். தற்போது இரண்டாயிரம் அடிக்கு மேல் என்னால் நடக்க முடிகிறது. அமெரிக்கா செல்வதற்கு முன்னர் பிரித்தானிய பொமிஷோம்ஸ் பல்கலைக்கழக பொறியியல் பட்டதாரி கற்கையை மேற்கொண்டேன். அதன் பின்னர் ஆஸ்திரேலியாவில் ஈத்கவுன் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றேன். அமெரிக்காவில் சிகிச்சை பெறும் சந்தர்ப்பத்தில் தொழில்நுட்பம் தொடர்பான பிரிவில் பட்டம் பெற்றேன். ஒரு நாள் திடீரென மீண்டும் எனது உடல் நீலமானது. எனது மூக்குக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு குறைந்து காணப்பட்டதனை என்னால் உணர முடிந்தது. மூன்று நிமிடங்கள் மாத்திரமே என்னால் உயிர் வாழ முடியும் என நான் உணர்ந்தேன். என்னால் முடிந்த அளவு நெஞ்சின் மீது அடித்துக் கொண்டேன். மீண்டும் மரணத்திலிருந்து மீண்டேன். அன்று சிறிய ஆக்சிஜன் குழாய் ஒன்றுடன் சென்று வர ஆரம்பித்தேன். இந்நிலையில் எனக்கு ஒரு நடமாடும் ஆக்சிஜன் ஆடை போன்று ஒன்றை தயாரிக்கும் யோசனை ஏற்பட்டு அதனை வைத்தியரிடம் கூறியிருந்தேன். யாரும் அதனை முயற்சிக்கும் முன்னர் என்னை தயாரிக்குமாறு வைத்தியர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். அதற்கமைய ஆக்ஸ்வேர் என்று ஒன்றை தயாரித்தேன். அது தொலைபேசியுடன் தொடர்புபடும் வகையில் தயாரிக்கப்பட்டது. யாராவது ஒருவர் ஆபத்தான நிலைக்குள்ளாகினால் நெருக்கமானவர்களுக்கு தகவல் சொல்லும் வகையில் இதனை நிர்மாணித்தேன். அதனை தயாரித்து போட்டியொன்றிலும் வெற்றி பெற்று மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வெற்றி பெற்றேன். அத்துடன் ஒரு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படவுள்ளது. அதற்காக நடந்தே சென்று நிதி சேகரித்தேன். ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை சேகரித்துள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.